கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கடந்த காலங்களில் உரிய மதிப்பீட்டு சான்றிதழின்றி மேற்கொள்ளப்பட்ட மருந்து இறக்குமதி தொடர்பில் கோப் குழுவில் விழிப்புணர்வு. மகரகம அபேக்ஷா வைத்தியசாலையின் மூன்று கதிரியக்க இயந்திரங்கள் செயலிழந்துள்ளதால் நோயாளர்களுக்கு அசௌகரியம். மித்தெனிய முக்கொலை தொடர்பில் மேலும் ஒரு சந்தேக நபர் கைது. அனுராதபுரம் வைத்தியசாலையின் பெண் வைத்தியரை துஷ்பிரயோகம் செய்த சந்தேக நபரின் சகோதரி கைது. பாகிஸ்தானில் ஆயுத குழுவினரால் பணைய கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்ட முன்னூற்று நாற்பத்தி ஆறு ரயில் பயணிகளும் மீட்பு.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். மகரகம அபேக்ஷா வைத்தியசாலையின் புற்றுநோயாளர்களுக்கான கதிரியக்க சிகிச்சை மேற்கொள்ளும் லீனியர் எக்ஸலேட்டர் இயந்திரங்களில் மூன்று இயந்திரங்கள் செயலிழந்துள்ளன. அபேக்ஷா வைத்தியசாலையில் ஐந்து லீனியர் எக்ஸலேட்டர் இயந்திரங்களே உள்ளன. கடந்த வாரம் முதல் இந்த இயந்திரங்கள் செயலிழந்துள்ளதாக அரச கதிரியக்க தொழில்நுட்பவியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் சாணக்க தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். இதனால் நாளாந்தம் சுமார் இருநூற்றி ஐம்பது நோயாளர்களுக்கான சிகிச்சைகள் பாதிக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இயந்திரங்கள் செயலிழந்து மூன்று நாட்களுக்குள் அதனை பழுது பார்க்க வேண்டும் என்ற நிபந்தனை இயந்திரங்களின் பராமரிப்புக்கான ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிபந்தனைகளை மீறும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களிடமிருந்து ஒப்பந்த தொகையில் நாளொன்றுக்கு ஒரு வீத கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்பட வேண்டும். எனினும் கடந்த காலங்களில் சம்பந்தப்பட்ட சேவை நிறுவனங்களிடமிருந்து இவ்வாறான மேலதிக கட்டணங்களை அறவிட சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுக்கவில்லை என சாணக்க தர்ம விக்ரம மேலும் குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியரை துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் சந்தேக நபரின் சகோதரி கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மறைந்திருப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கல்நேவ பகுதியில் வசித்து வந்த குறித்த பெண் நேற்றிரவு கைது செய்யப்பட்டார். சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் இன்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார்.
பெண் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்தப்பட்ட சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் முன்னெடுத்த பணி பகிஷ்கரிப்பு இன்று காலை எட்டு மணியுடன் நிறைவடைந்தது. இந்த சம்பவம் தொடர்பில் வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாச, அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் அனுராதபுரம் கிளை உறுப்பினர்கள் மற்றும் அனுராதபுரம் போலீஸ் தலைமையகத்தின் உயர்மட்ட அதிகாரிகள் ஆகியோருக்கிடையில் இன்று காலை கலந்துரையாடல் நடைபெற்றது. வடமத்திய மாகாண அமைச்சில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதற்கமைய அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் அதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர் ஆரம்பித்த பணி பகிஷ்கரிப்பும் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது.
எவ்வாறாயினும் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர்களுடனான பேச்சுவார்த்தையின் பின்னரே மீண்டும் பணி பகிஷ்கரிப்பை ஆரம்பிப்பதா இல்லையா எனும் தீர்மானம் எடுக்கப்படும் என சங்கத்தின் அனுராதபுரம் கிளையின் செயலாளர் டாக்டர் சசிக வித்தானகே தெரிவித்தார்.
மக்கள் பேரவைக்கான அமைப்பினர் கோட்டை ரயில் நிலையத்துக்கு முன்பாக நேற்று கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். மருந்துகள், அத்தியாவசிய பொருட்கள், கற்றல் உபகரணங்கள் மீதான வட் வரியை நீக்குமாறு தெரிவித்து பொதுமக்களிடம் கையெழுத்து சேகரிக்கப்பட்டது.
அவங்களோட வீட்டுல டேட்டா டிமாண்டுக்கு செட் ஆகுற சொல்யூஷன் ஒண்ட என்ன தேடி தரவாம்.
சில் சில் ப்ரோ, ஜிபி நாற்பத்தஞ்சையும் தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க.
தம்ரோ ஏர் கண்டிஷனிங் சொல்யூஷன்ஸிடமிருந்து பானசோனிக் இனோவெக்ஸ் ஏசி கடனட்டை உடையவர்களுக்காக மாதாந்த கொடுப்பனவு மூவாயிரத்தி இருநூறு ரூபாயிலிருந்து சகல தம்ரோ காட்சியர்களிலிருந்தும்.
உங்களோட எந்த ஒரு பிரச்சனைக்கும் என்கிட்ட தீர்வு இருக்குது.
அப்படித்தான் எல்லாரும் சொல்றாங்க.
தீர்க்கக்கூடிய பிரச்சனையா இவங்களுக்கு இருக்கு. அவங்களோட வீட்டுல டேட்டா டிமாண்டுக்கு செட் ஆகுற சொல்யூஷன் ஒண்ட என்ன தேடி தரவா.
சில் சில் ப்ரோ, ஜிபி நாற்பத்தஞ்சையும் தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க.
மாத்தறை மாவட்டத்தில் வெள்ளத்தை கட்டுப்படுத்த துரித நடவடிக்கைகள் அவசியம் என ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சமத்குமாநாயக்க வலியுறுத்தியுள்ளார்.
அதிக மழையினால் எதிர்வரும் காலங்களில் மாத்தறையில் ஏற்படக்கூடிய வெள்ளத்தை கட்டுப்படுத்துவதற்காக மேற்கொள்ளக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதியின் செயலாளர் விவசாய, கால்நடை வளங்கள், காணி, நீர்ப்பாசன அமைச்சு மற்றும் நகர அபிவிருத்தி, நிர்மாணம், வீடமைப்பு அமைச்சின் அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கியுள்ளார். இந்த பிரச்சினைகளுடன் தொடர்புடைய அனைத்து அமைச்சுக்கள் மற்றும் நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதியின் செயலாளர் இதனை தெரிவித்தார். நில்வலா கங்கை தடுப்பணை காரணமாக மாத்தறை பகுதியில் ஏற்படக்கூடிய வெள்ள நிலைமையை கட்டுப்படுத்துவது தொடர்பில் நீண்ட காலம் மற்றும் குறுகிய கால காலங்களில் எடுக்கக்கூடிய பல நடவடிக்கைகள் தொடர்பில் யோசனைகள் முன்வைக்கப்பட்டதுடன் அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கவும் அனைவரும் இதன்போது இணக்கம் தெரிவித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குறுகிய கால தீர்வுகளாக அவசர வெள்ள நிலைமை ஏற்படும் பட்சத்தில் வெள்ளம் விரைவாக வழிந்தோடக்கூடிய வகையில் ஆறுகளில் காணப்படும் முறிந்து விழுந்த மரங்கள் உள்ளிட்ட தடைகளை அகற்றுதல் மற்றும் கால்வாய்களை சுத்தப்படுத்துதல், இதற்கு முன்னதாக நீர்வளங்கள் சபையினால் மணல் மூடைகளை கொண்டு அமைக்கப்பட்டிருந்த தற்காலிக அணைக்கட்டை அகற்றவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் இதன்போது கருத்து தெரிவிக்கப்பட்டது. ஏப்ரல் மாதம் அளவில் தற்போதுள்ள நில்வலா கங்கையின் முகத்துவாரத்தை அகலப்படுத்தவும் வெள்ள நிலைமையின் போது மேலதிக நீரை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கக்கூடியவாறு கால்வாய்களை ஆழமாக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக இங்கு தெரிவிக்கப்பட்டது.
மித்தனிய முக்கொலை தொடர்பில் மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் கடுவன அக்லாந்தெனிய பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான சந்தேக நபரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தினூடாக துபாய்க்கு செல்ல முற்பட்ட போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். முக்கொலை சம்பவத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கியமை தொடர்பில் தேடப்பட்டு வந்த சந்தேக நபரை நேற்றிரவு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் இதுவரை கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களின் எண்ணிக்கை பதிமூன்றாகும். மித்தனிய போலீசாரும் தங்காலை குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகளும் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி இரவு மீகசாரே கஜா என அழைக்கப்படும் அருண விதான கமகே கொலை செய்யப்பட்டார். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த இரண்டு பிள்ளைகளும் உயிரிழந்திருந்தனர். போதைப்பொருள் கடத்தல்காரர் என கூறப்படும் பூக்குடு கண்ணா என்று அழைக்கப்படும் புஷ்பராஜாவின் சகோதரர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி இந்தியாவுக்கு சென்று மீண்டும் நாடு திரும்பிய சந்தர்ப்பத்திலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். துபாய்க்கு செல்லும் நோக்குடன் அவர் நாடு திரும்பியுள்ளார். சந்தேக நபரை கைது செய்வதற்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்ததாக போலீசார் குறிப்பிட்டனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினர் முன்னெடுத்துள்ளனர். உலக சிறுநீரக தினம் இன்றாகும். சிறுநீரக நோய் தொடர்பில் சுகாதார மேம்பாட்டு பணியகத்தினால் விழிப்புணர்வு ஊடக சந்திப்பு நடைபெற்றது. உலக சிறுநீரக தினத்தின் இந்த வருடத்துக்கான துணைப்பொருள் உங்களுடைய சிறுநீரகம் ஆரோக்கியமானதாக இருக்கின்றதா, உங்கள் சிறுநீரகத்தை விரைவாக சோதித்து சரியான பரிகாரத்தை தேடிக்கொள்ளுங்கள் என்பதாகும்.
சிறுநீரக நோய்களானது உலகை பொறுத்தவரையில் அதிகரித்துக் கொண்டு வருகின்றது. இதற்கு முக்கியமான ஒரு காரணம் நீரிழிவு நோய் எனப்படுகின்ற டயபெட்டிக் மற்றும் இரத்த அழுத்தம். இவை காரணமாகவும் இதைவிட மற்றும் சிறுநீரகங்களில் ஏற்படுகின்ற கற்கள், புற்றுநோய்கள் மற்றும் அடைப்புகள் காரணமாகவும் சிறுநீரகங்கள் செயலிழப்பதற்கு காரணமாக இருக்கின்றன. ஏதாவது ஒரு காரணத்தினால் உங்களுடைய சிறுநீரகம் முற்றாக செயலிழந்திருந்தால் நீங்கள் சிறுநீரக மாற்று சிகிச்சை ஒன்றை நாட வேண்டிய அவசியம் ஏற்படுகின்றது. சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கின்றதா என்பதை பரிசோதித்துக் கொள்ளுங்கள். சிறுநீரகம் பாதிப்பதற்கான எண்பது விதமான காரணம் வந்து நீரிழிவு நோய் அல்லது இரத்த அழுத்தம் தான் இருக்கின்றது. திரவ ஆகாரங்கள் எடுப்பது அளவு குறைவதனால் தான் கற்கள் ஏற்படுகின்றது. ஆனால் சில பேர்களுக்கு வந்து அந்த பரம்பரை நோய்கள் காரணமாக வந்து சிறுநீரக கற்கள் ஏற்படலாம்.
கடந்த காலங்களில் இலங்கைக்கு மருந்து வகைகளை இறக்குமதி செய்யும் போது பின்பற்றப்பட்ட பெருகை நடைமுறை தொடர்பில் கோப் குழுவில் நேற்று கலந்துரையாடப்பட்டது. தேசிய ஊடகங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் அதிகாரிகள் நேற்று கோப் குழுவுக்கு அழைக்கப்பட்டிருந்தனர்.
දැන් ඔබතුමා ලිස්ට් එක
நீங்கள் ஒரு பட்டியலை கூறுகின்றீர்கள் அல்லவா? டபிள்யூ ஓ ஆரிலிருந்து எவை நீக்கப்பட்டுள்ளன? கெவிடியா நீக்கப்பட்டுள்ளது. குழுவின் பரிந்துரை தேவையில்லை. அவர் அதனை பார்த்து வழங்குவார், அப்படித்தானே? அவர் எதனை பார்த்தார்?
கவனத்தில் கொள்ளப்படும் ஆவணங்கள் என அந்த பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கொள்வனவிற்கான முன்பதிவு போன்றவை உள்ளன. தொழில்நுட்ப ஆவணங்கள் அதில் இல்லை.
නැහැ එතන.
ඒක තමයි
அதனையே தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டியுள்ளது. மருந்தின் தரம் தொடர்பில் ஆராய்வதற்கான விடயங்கள் இருந்தனவா?
කරුණු තිබ්බද?
அத்தகைய ஆவணம் இருக்கவில்லை. தொழில்நுட்ப ஆவணம் எதுவும் அதில் இல்லை.
பணிப்பாளர் சபையில் இருந்தவர்கள் யார்?
நான் அதற்கு செல்லவில்லை. காரணம், அதன் வெளிப்படை தன்மை தொடர்பில் எனக்கு பிரச்சனை இருந்தது. இந்த விசேட நடைமுறை தொடர்பிலான கோவை எனக்கு கிடைத்தது. இன்றும் அது பதிவுகளில் உள்ளது. நான் செயலாளருக்கு குறிப்பொன்றை இட்டு அனுப்பினேன். இந்த ஆவணங்கள் இல்லாமல் இதற்கு அனுமதி வழங்க வேண்டாம் என அறிவித்தேன்.
சுகாதார சேவைகள் பணிப்பாளர் என்ற வகையிலா?
எனது பரிந்துரைகளை நான் முன்வைத்தேன். அதனையே என்னால் செய்யக்கூடியதாக இருந்தது.
அவ்வளவு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டதா? எவ்வாறு அதனை செய்தார்கள்?
வருட இறுதியில் ஹோட்டல் ஒன்றில் கூட்டம் நடைபெற்றது.
அது வழமையான நடைமுறை இல்லையா?
ඒක යූෂුවල් ප්‍රොසීජර් එක නෙමෙයි. නෑ නෑ කලින්
இல்லை, என் எம் ஆர் ஐயின் உத்தியோகத்தர்களுக்கான இரவு விருந்து என்றே திட்டமிடப்பட்டிருந்தது. அந்த விருந்துக்கு முன்னதாக கூட்டம் நடைபெற்றுள்ளது. எமக்கு தெரியாது. பின்னர் மின்னஞ்சல் வந்தது. அந்த பணிப்பாளர் சபை கூட்டத்தில் பல விடயங்களை செய்து இறுதியில் ஒன்பது முப்பது அளவில் திடீரென அதிகளவிலான மருந்துகளை பட்டியலிட்டு டபிள்யூ ஆர் வழங்குமாறு கூறப்பட்டது. அது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் என கூறினேன். முடியாது, அது அமைச்சரவையால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என கூறி பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை. அப்படி என்றால் நான் அதற்கு ஆட்சேபனை தெரிவிப்பேன் என கூறினேன்.
பணிப்பாளர் சபை கூட்டம் வழமையாக எங்கு நடைபெறும்?
என் எம் ஆர் ஐயில் உள்ள பணிப்பாளர் சபையிலேயே நடைபெறும். பின்னர் யாராவது அனுசரணை வழங்குகின்றார்களா என கேட்டேன். இல்லை என்றார்கள். அப்படியாயின் பணம் செலுத்துவது யார் என கேட்டேன். பின்னர் நாம் கைகளால் செலுத்தினோம்.
இரவு சாப்பாடு மற்றும் கூட்டத்திற்கு நிறுவனத்தின் பணம் செலவிடப்பட்டதா?
ලක්ෂයක ඇඩ්වාන්ස් එකක් ගත්තා.
ஒரு லட்சம் ரூபாய் முன்பணம் பெறப்பட்டது.
ඒ මුදල වියදම් වුණේ නැහැ කියලා ඒ සල්ලි ආපහු අපේ ඇකවුන්ට් එකට දාලා තිබ්බා.
அந்த பணம் செலவாகவில்லை என தெரிவித்து அந்த பணம் மீண்டும் எமது கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருந்தது.
பொதுவாக நாம் நடத்தும் கூட்டத்தில் வழங்கப்படுகின்ற ஒரு துண்டு கேக்கிற்கு ஒரு லட்சம் ரூபாவை பெற்று கூட்டம் நடத்த முடியாது. அப்படியாயின் அதற்கு வேறு வகையில் பணம் கிடைத்திருக்க வேண்டும். அன்று ஒரு லட்சம் ரூபாய் பெற்றிருப்பார்களாயின் உறுப்பினர்களுக்கு கொடுப்பன ஒன்றை செலுத்த வேண்டும். அதற்காக மாத்திரமே அந்த பணம் போதுமானதாக இருந்திருக்கும். உணவு மற்றும் ஹோட்டலுக்கான கட்டணத்தை அந்த பணத்தை கொண்டு செலுத்த முடியாது. அதனை அவர்கள் செலுத்தவில்லை என்றால் வேறு வழியில் பணம் கிடைத்திருக்க வேண்டும்.
அந்த பணம் மீள செலுத்தப்பட்டது என்றால் பணிப்பாளர் சபை உறுப்பினர்களுக்கு அன்று கொடுப்பனவு வழங்கப்படவில்லை அல்லவா? அப்படியாயின் அங்கீகரிக்கப்பட்ட பணிப்பாளர் சபை கூட்டம் ஒன்று அங்கு நடைபெறவில்லை.
මෙඩිසින්ස් ඉවැලුවේෂන් කමිටි එකට බෙහෙත් වර්ග තුන්සීයක් පමණ එක සැරේ ආවා වේවර් ඔෆ් රෙජිස්ට්‍රේෂන් ලිස්ට් එකක්.
மருந்து தரம் தொடர்பில் மதிப்பீடு செய்யும் குழுவிற்கு திடீரென சுமார் முன்னூறு மருந்துகள் அடங்கிய பட்டியல் வந்தது. அதற்கு நாம் எதிர்ப்பு தெரிவித்தோம்.
මෙඩිසින්ස් ඉවැලුවේෂන් කමිටි එක හැටියට අපි විරුද්ධ වුණා.
அந்த மருந்தில் எதுவும் இல்லை. வேவர் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் அனுமதிப்பட்டிருக்கவில்லை.
ඒවා එකක්වත් වේවර් ඔෆ් රෙජිස්ට්‍රේෂන් කමිටි එකෙන් අප්‍රූව් වෙච්ච ඒවා නෙවෙයි.
எம்மால் இதற்கு அனுமதி வழங்க முடியாது என கூறினோம். இவை அத்தியாவசிய மருந்துகள்.
අපි කිව්වා මේ අපිට මේක අප්‍රූව් කරන්න බැහැ කියලා.
இவை இல்லாமல் போனால் நாட்டுக்கு மருந்து இல்லாமல் போகும் என்றார்கள்.
ඒ ගමන කිව්වා නෑ මේවා මේ අත්‍යවශ්‍ය බෙහෙත්, මේවා නැත්නම් රටට බෙහෙත් නැති වෙනවා.
சில மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி தடை செய்யப்பட்ட நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தன.
ඒක නිසා තමයි කියලා.
அமாக்சிலின் போன்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பதிவுகள் இருந்த மருந்துகளுக்கும் வேவர் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் வழங்கப்பட்டிருந்தது.
සමහර ඒවායි දීලා තිබිච්ච ඒවා බ්ලැක් ලිස්ටඩ් කම්පනීස් වලට දීලා තිබුණා. දීලා
அந்த சந்தர்ப்பத்தில் சி ஓ ஏ தவிசாளர் யார்?
ඒ වෙලාවේ සී ඕ සභාපති කවුද? මහාචාර්ය
பேராசிரியர் எஸ் டி ஜெயரத்ன தவிசாளர், டாக்டர் விஜித் குணசேகர பிரதம நிறைவேற்று அதிகாரி.
அமைச்சர்.
கெஹலிய ரம்புக்வெல்ல.
ආ කේලේ මැත්තම.
கச்சத்தீவு புனித அந்தோணியார் தேவாலய திருவிழாவை முன்னிட்டு நெடுந்தீவு பங்கு தந்தையும் கச்சத்தீவு புனித அந்தோணியார் ஆலய பரிபாலகருமான அருட்தந்தை பரமதாஸ் பத்திநாதன் தலைமையிலான குழுவினர் கச்சத்தீவுக்கு இன்று சென்றனர்.
நெடுந்தீவிலிருந்து பயணிகள் கப்பலில் முன்னாயத்த பணிக்கான பொறுப்பாளர்கள் அருட்தந்தை பரமதாஸ் பத்திநாதன் தலைமையிலான குழுவினர் இன்று காலை பயணமாகினர். கடற்படையினரின் உதவியுடன் பயணிகள் படகில் குறித்த குழுவினர் கச்சத்தீவை சென்றடைந்தனர். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு பாலமாக திகழும் கச்சத்தீவு புனித அந்தோனியார் தேவாலய திருவிழா நாளையும் நாளை மறுதினமும் நடைபெறவுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி மன்ற சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக யாழ்ப்பாணத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்குமான அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களை நியமிக்கும் நடவடிக்கைகளுக்காக தேர்தல் அலுவலகத்துக்கு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இன்று சென்றிருந்தார்.
கடந்த கால அனுபவங்கள் எங்களுக்கு தெரிகின்றது. யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களை இங்கு இருக்கின்ற அரசியல்வாதிகள் மக்களை பகடை காய்களாட்டம் பயன்படுத்தினார்களே தவிர மக்களுடைய அல்லது பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியோ அல்லது அதனுடைய முன்னேற்றத்தையோ அல்லது அந்த முன்னேற்றத்துக்கான நல்ல அடித்தளத்தை இடுகின்ற செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படவில்லை. கடந்த பொது தேர்தலில் போன்று எங்களை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் உயர்ந்த இடத்திற்கு உயர்த்தி வைப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. அதே போன்று இந்த நம்பிக்கையை நிறைவேற்றும் முகமாக எங்களுடைய பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்குமான நல்ல தலைவர்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம். எல்லா சபைகளையுமே நாங்கள் கைப்பற்றுவோம் என்று என்பதுதான் எங்களுடைய உறுதியான நிலைப்பாடு. பதினேழு சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி இம்முறை கொடிகட்டி பறக்கும் என்பது.
வரலாற்று சிறப்புமிக்க மாத்தளை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தான மாசி மகோற்சவ பஞ்சரத பவனி இன்று இரண்டாவது நாளாகவும் நடைபெற்று வருகின்றது.
மாத்தளையில் நூற்று எட்டு அடி உயர் நவதள ராஜகோபுரத்துடன் கூடிய தேவஸ்தானத்தில் வீற்றிருந்து அருளாட்சி புரியும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய வருடாந்த மாசி மகோற்சவ பெருவிழாவின் பஞ்சரத பவனி நேற்று முற்பகல் ஆரம்பமானது. பஞ்ச ரதங்களும் மாத்தளை நகர் வீதிகள் தோறும் வலம் வருகின்றன.
எடுத்தாயே வினையறுக்க வன்னி மரம் வணங்கி வரும் வளைந்து தொழும் உன்னத்தான் கண்ணியக்கு தாய்
மாத்தளை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தான பஞ்சரத பவனியை காண வெளிநாடுகளிலிருந்தும் நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் வருகை தந்த பெருந்திரளான பக்தர்கள் கூடியுள்ளனர். இன்று மாலை பஞ்சரதம் ஆலயத்தை சென்றடைந்ததன் பின்னர் பச்சை சாத்தப்பட்டு அம்பாள் ஆலயத்திற்கு எழுந்தருளவுள்ளார்.
வரம் தாராளமா அத்தனின் பத்தினி உத்தம சுந்தரி நாகபூஷணி.
அம்பாறை சாய்ந்தமருது குடாக்கிழி பகுதியில் கடந்த சில நாட்களாக காட்டு யானைகள் வேளாண்மையை சேதப்படுத்தி வருவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். சாய்ந்தமருது குடாக்கிழி வயல் பகுதிகளில் கடந்த சில நாட்களாக காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. வயல் பகுதிகளுக்குள் நுழைந்த காட்டு யானைகள் நெற்செய்கைகளுக்கு சேதம் விளைவிப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் முன்னெடுக்கப்பட்ட நெற்செய்கையை காட்டு யானைகள் சேதப்படுத்துவதால் பாரிய நஷ்டத்தை தாம் எதிர்கொள்வதாக விவசாயிகள் அங்கலாய்க்கின்றனர்.
காட்டு யானையின் தொல்லையால் தற்போது எனது வேளாண்மை பதினைந்து ஏக்கர் மட்டில் யானையால் அழிக்கப்பட்டுள்ளது. இப்போ இப்பொழுது நான் பகலிலையும் வந்து அதை நாசமாக்கி கொண்டிருக்கின்றது. இப்படி விவசாயியாகப்பட்ட நாங்கள் இப்படி யானையின் தொல்லையால் எங்களது விவசாயத்தை காப்பாற்ற முடியாமல் இருக்கின்றது. இதற்கான முன் நடவடிக்கை சிறுபோகத்துக்காவது இதற்கான நடவடிக்கையை ஆணுவேலியை போட்டுத் தருவதற்கு அனுமதி தருவதோடு.
பாகிஸ்தானில் ஆயுத குழுவினரால் பணைய கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னூற்றி நாற்பத்தி ஆறு ரயில் பயணிகள் மீட்கப்பட்டுள்ளனர்.
Pakistani authorities.
பாகிஸ்தானின் பலூச்சிஸ்தான் மாகாணத்தின் குவேட்டா நகரிலிருந்து பெஸ்வார் நகருக்கு பயணித்த ஜஃபர் எக்ஸ்பிரஸ் எனும் ரயில் ஒன்று நானூறுக்கும் அதிக பயணிகளுடன் கிளர்ச்சி குழுவின் கட்டுப்பாட்டில் நேற்று முன்தினம் கொண்டுவரப்பட்டது. பாகிஸ்தானின் பலூச்சிஸ்தான் மாகாணத்தின் விடுதலைக்காக போராடும் பலோச் விடுதலைப் படை எனும் கிளர்ச்சியாளர்களினாலேயே ரயில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டிருந்தது. இதனிடையே கிளர்ச்சியாளர்களிடமிருந்த ரயிலை கடும் பிரயத்தனத்தின் பின்னர் மீட்டுள்ளதாகவும் இந்த சம்பவத்தின் போது முப்பத்து மூன்று கிளர்ச்சியாளர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் பாகிஸ்தான் பாதுகாப்பு பிரிவினர் குறிப்பிட்டனர். மேலும் பாகிஸ்தான் பாதுகாப்பு பிரிவினருக்கும் கிளர்ச்சி குழுவுக்கும் இடையே நடைபெற்ற பரஸ்பர துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தொரு பணைய கைதிகளும் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்துக்கு. வணக்கம்.